நீங்க ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நீங்க சொல்லக்கூடிய ஒரு விடயம் அது மட்டும்தான் பூமி வந்து பல மில்லியன் செகண்ட்ஸ்ல சுத்துது அதனால இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படின்றது இல்ல அப்படின்றத வந்து விஞ்ஞானிகள் சொன்னதாக நீங்க சொல்றீங்க சோ நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல அப்படிங்கிறது இங்க படிச்ச நான் நானே நிறைய பேர்கிட்ட வாக்கு சொல்லும்போது இன்னைக்கு நேரத்துக்கு பூமி ஒரு நாளைக்கு பல மில்லி செகண்ட்ஸ் வேகமா சுத்துது அதனால உங்களுக்கு சேட்டலைட் விட்டு கண்டுபிடிச்சாங்க ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பொம்மையே கஷ்டம் கண்டுபிடிச்சிட்டோம் சீனாவில் வந்து ஒரு பொம்மையை கண்டுபிடிச்சா ரெண்டு லட்சம் இத்தனை மணி நேரம் அது எல்லா மொழியும் கத்துக்குமா என்ன வேலை சொன்னாலும் செய்யுமா அடுத்து வரக்கூடியது அப்ப இப்படி ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க என்ன ஆயிடுது அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் அழியுது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற நிறைய கதிர்வீச்சுனால புழு பூச்சி எண்ணெய் அழிதான் அன்னைக்கு மிகப்பெரிய பிரிலையன்னு வச்சுருக்கு ஏன்னா உங்களுக்கு மகரந்து சேர்த்து மொத்தமா அழிஞ்சிடும் வண்டு இந்த மாதிரி பறவைகள் இனம் அழிய அழிய நம்மளுடைய இனம் பூண்டோடு அழிவது என்பது சத்தியமான உண்மை இங்க அப்பவும் என்ன சொல்லுவான்னா ஆஹ் இன்னைக்கு ஒரு உலகம் அழிஞ்சுக்கிட்டு வருதுன்னா இப்ப இதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வாழ முடியும்னு யோசிப்பானே தவிர ஏன் இதை அழிதுன்னு எவனு யோசிக்க போறதே கிடையாது இதுதான் உண்மை நீங்க அதை விடுங்க நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படிமா அப்பவும் அததான் கேங்களா அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்கிறது பல மில்லியன் செகண்ட்ஸ் இன்னைக்கு ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட்ஸ் வேகமா சுத்துறதுன்னா இது பல நூறு வருஷமா சுத்துது இன்னைக்கு தட்டுவெப்ப நிலை மாறிடுச்சா இல்லையா பருவகாலங்கள் மாறிடுச்சா இல்லையா இனி வருங்காலத்துல சூரியன் நூத்தி ஐம்பது டிகிரி வரும் அப்படின்னு சொல்றாங்க கேரளாவில இப்பவே ஆரஞ்சு அலர்ட் போடுறான் வெயிலுக்கு நம்ம ஆளுகளுக்கு அப்பவே சூரியன் டிகிரி செல்சியஸ்க்கு அடுத்த வருஷமே நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஏன்னா சித்தர்கள் குறிப்பில் அப்படிதான் அனுமகன் சார் சொல்றாரு வெயில் அதிகமாகி நோய் நொடிகள் புதுசு புதுசாக பரவும் கடல் கொந்தளிப்பால் இந்த பூமி அழியும் ஏன்னா இயற்கை அழிது இயற்கை அழியும் போது என்ன ஆயிடுதுனா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க இயற்கை இருந்தாதான் உங்களுக்கு மழை நீர் நேர ஆத்துல இருந்து வரக்கூடியது எங்க வருதுன்னா கடல் கடல்ல இருந்து மறுபடியும் நீராவியாய் மேல போனோம் அதுக்கு தேவை உங்களுக்கு வெப்பம் திருப்பி மேகத்தை தக்க வைக்கிறதுக்கு மரம் வேணும் வெறும் மரத்தை மட்டும் நட்டு வச்சா இந்த சுழற்சியை நீ நிறுத்திருக்க பூமிங்கிற சுழற்சி வேகமா சுத்துறதுக்கு காரணம் நீதான் நிறுத்தியிருக்க நிறைய மரத்தை வெட்டினது மட்டும் கிடையாது நிறைய மிருகங்கள்லாம் உள்ள வருது இது போக நீ இந்த சுழற்சியை நீ தடுக்கிற இப்ப இந்த சுழற்சி தடுக்க தடுக்க என்ன ஆயிடும் அப்படின்னா கடல்ல இருந்து மேல மேல இருந்து பூமிக்கு பூமியில இருந்து நமக்கு மீதி மறுபடியும் கடலுக்கு இப்படித்தான் போயிட்டு இருந்துச்சு அதனாலதான் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி குற்றாலத்துல திடீர்னு வெள்ளம் வந்து மழை பெஞ்சதே இவனுக்கு தெரியாது அப்ப பாத்துக்குங்க பெய்யக்கூடாத இடத்துல மழை பெஞ்சாலும் தப்பு பெய்ய கூடாத நேரத்துல பெஞ்சாலும் தப்பு அப்ப இயற்கையின் சுழற்சியை மாத்துறது நீ இப்பவும் நூத்தம்பது டிகிரி வெளியில உன் உடம்புலம் புண்ணாயிடும் கொப்பளம் ஆயிடும் பெரிய வியாதி வந்துடும் அப்ப என்ன பண்ணுவான் அதுக்கு தகுந்த மாதிரி கொடையை கண்டுபிடிப்பான மழை ரெட் அலர்ட் போட்டா அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வாழ்றது நாங்கெல்லாம் மாறவே மாட்டோம் எப்படா மாறும் அப்படிதான் நம்ம அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைன்னு சொன்னாலும் நடக்கும் எனக்கு இந்த மாதிரி தொழில் சொன்னாங்க நீங்க போட்டேன் பத்தாவது வரைக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை ஏன் உங்களுக்கு நான் அதை வந்து குறைச்சு மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜாதக கட்டத்துல வந்து இதை வச்சு சொன்னாதான் கரெக்டா புரியுது இல்லைன்னா கஷ்டம் ஆயிருது எப்படி உலக வரலாற்றிலேயே மிக குறுகிய நாளாக நேற்றைய தினம் அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி பதிவாகியுள்ளது ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்டது என கூறப்படும் நிலையில் நேற்று அதைவிட ஒன்று புள்ளி மூன்று மில்லி செகண்டுகள் குறைவாக இருந்ததாக வானியல் நிபுணர்கள் கூறியுள்ளனர் பூமிப்பந்து சுழலும் வேகம் அதிகரித்துள்ளதே ஒரு நாளிற்கான நேரம் குறைய காரணம் என நிபுணர்கள் கூறியுள்ளனர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதியும் அதையடுத்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியும் பூமியின் சுழலும் வேகம் இதைவிட அதிகரித்து ஒரு நாளுக்கான நேரம் மேலும் குறைய வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர் மையக்கருவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் பருவநிலை மாற்றத்தால் பனிக்கட்டிகள் உருகுவது போன்ற இயற்பியல் காரணங்களால் பூமி சுழலும் வேகம் அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள் இது மேச

பன்னெண்டு மணி நேரங்கிறது லக்னம் இதனாலதான் அந்த காலத்துல கடிகாரம் இல்லாததுனால ரெண்டு மணி நேரத்துல முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் நாலாம் ஜாமம் இப்படி பிரிச்சது இந்த ஜாமமா பிரிச்சுக்கிட்டாங்க அந்த காலத்துல இதுல நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா இந்த நேரத்துல நம்மளுடைய அணுக்கள் இயங்கும் சூரியன் கடல்ல இருந்து வெளியே உதிக்க போறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்போ அந்த நேரத்துல நீ கடல்ல குளிச்சா நோய் நொடி தீர்வுங்கிறான் ஏன்னா சூரியன் கடலோட உறவாடுற நேரம் உனக்கு மேல வந்துட்டான் அப்போ அந்த கடல்ல இருக்கிற மூலிகைகள்லாம் ஆக்டிவேட் ஆயிடும் உடம்புல இருக்கிற அணுக்கெல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும் அப்போ கடல்ல குளி நோய் தீரும் எவ்வளோ அழகு இருக்கு அப்போ சூரியன் கடல்ல இருந்து மேலே வரக்கூடியதுக்கு முன்னாடி ரொம்ப அருகாமையில் இருப்பார் எது கடலுக்கு பக்கத்துல அதனாலதான் சூரியனும் கடலும் ஒன்னா இருக்கிற மாதிரி இந்த சுழற்சியில அது எந்திரிக்கிறதுக்கு அந்த நாள் டு ஆறு அப்போ இதெல்லாம் மருத்துவம் இந்த மாதிரி இது ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் அப்ப இந்த லக்னங்கிறது ஒரு நாடு சந்திரன் ஒரு மாசம் இங்க ரெண்டு நாள் இங்க ரெண்ட நாள் கிட்டத்தட்ட பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு பன்னெண்டு அரை ஆறு முப்பது இது சந்திரனை வச்சு கணக்கு பண்றது ஒரு மாசம் அப்போ இந்த பன்னெண்டு ரெண்டுங்கிறது லக்னம் இருபத்தி நாலு மணி நேரம் ராசிங்கிறது ஒரு மாசத்துக்கு கணக்கு ஒரு ராசிங்கிறது ஒரு மாசம் கட்டத்தை ஒன்பது பாதம் இருக்கு நிமிஷத்துல மாறிடும் லக்னத்துக்கு ராசிக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நாலு பாதம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு நாலு பாதம் இதெல்லாமே தோராய கணக்கு ரொம்ப மைனூட்டா போட்டா அந்த புள்ளி விவரம் வரும் அது வேற இப்போ சூரியன் இதை சுத்தி வர்றது ஒவ்வொரு மாசத்துக்கு ஒருக்கா வருவார் முப்பது நாள் இருபத்தெட்டு நாள் முப்பத்தி ஒரு நாள் இப்படி வருவார் இது முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷம் ஆயிரும் அப்போ லக்னம் ராசி உயிர் உயிர் நாடிதான் லக்னம் அதான் ரெண்டு மணி நேரம் இந்த லக்னம் ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட பன்னெண்டு கட்டம் வருதுன்னா இன்னைக்கு இந்த லக்னத்துல பிறந்த குழந்தை நாளைக்கு அதே லக்கணத்துல பிறக்கும் அடுத்த நாளும் பிறக்கும் அப்ப எல்லா லக்கணத்துக்கும் ஒரே பலனா அதே மாதிரி ஒரு மாசத்துல இருந்தாலும் சுத்தி வந்துருவான் அப்ப அடுத்த மாசமும் அதே குழந்தை ராசி அதே ராசி அதே நட்சத்திரத்துல பிறக்கும் இருபத்தி நட்சத்திரத்துல அப்ப அடுத்த மாசம் பிறக்கிற குழந்தைக்கு அதே பலன் கிடைக்குமா அதுக்கு அடுத்த மாசம் பிறக்கிற குழந்தைக்கு அப்ப மாதம் மாதம் ஒரே ராசியில பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு அப்ப அதனுடைய பலன் எப்படி இருக்கும் மாறும் எல்லாமே மாறிட்டே இருக்க இல்லையா அப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு டிஃப்ரெண்ட்னா நீ பொது பலன் அப்படின்னு சொன்னா அப்படி எப்படி பழிக்கும் எவ்வளவு இருக்கு அப்ப சூரியன் சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம் இப்ப பூமி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை அப்படின்னு அவன் சொல்லும் போது நீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை கழிங்க இங்க வந்து இந்த பன்னெண்டு ரெண்டுல ஒரு மணி நேரம் கழிச்சாலும் இங்க வந்துடும் இப்ப இது ஆராய்ச்சி பண்ணி சூரியன் இங்கதான் உச்சம்னு சொல்றாங்க அது வேற விஷயம் சித்திரையில அடிக்க வேண்டிய வெயிலும் முன்னாடி அடிச்சிருச்சு பங்குனில வச்சு கொண்டுச்சு அப்போ இங்க வரும்போது என்ன ஆயிடுதுன்னா வேகமா சுத்த ஒரு உச்சம் ஆயிடுச்சு அப்போ இந்த இடத்துக்கு சூரியன் சுத்தி வர்றதுக்கு எப்பவுமே ரிவைஸ்ல வராது போனா திரும்பாதது என்னது டைம் தான் இந்த உலகத்துல திரும்பாத ஒரே விஷயம் போனா டைம் மட்டும் திரும்பாது அப்ப அதை திருப்பி சூரியன் இங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த லக்னம் திருப்பி அதே இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு நாளு அப்போ ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுச்சு கிட்டத்தட்ட ராசி அப்படிங்கும் போது நாலு பாதம் பின்னாடி நீ வந்து அஸ்வினியா ரேவதினு எடுச்சிருவேன் ரேவதியா உத்திரட்டாதி உத்திரட்டாதியா பூரட்டாதி ஒரு நட்சத்திரம் பின்னாடி போட்டுதான் எடுப்பேன் ஒரு லக்னம் பின்னாடி போட்டுதான் எடுப்பேன் பலன் ஒரு வருஷம் கழிச்சு அதனாலதான் குரு இன்னைக்கு இங்க இருக்காருன்னு சொல்றேன் குரு பலனை ஒரு வருஷம் டிலே பண்ணி சொல்ற ஒரே தான் மட்டும்தான் மேசத்துல வச்சு இன்னைக்கு வரைக்கும் பலன் சொல்றேன் கரெக்டா இருக்கு அதாவது இதை நான் கத்துக்கிட்டு ஜோதிட எதிரா நான் போய் நிக்கல மக்கள் பலனை தேடி வர்றாங்க அப்ப பாக்கியத ஒன்பது எனக்கு தன்னூர்லக்கணும் கோயில கட்ட போறேன் கரெக்டா வருது கோயில் கட்டி கும்பா என் வீட்டுக்குள்ளே கட்ட போறேன் என்ன பண்ண போறேன் என் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய வேலை செய்யுது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் என் ஜாதகத்தில் பார்த்து அவனுக்கு தெரிஞ்சிடும் நியாயமாக பார்த்தா என் உயிரோடே இருக்கக்கூடாது எப்படி இருக்கான்னு தான் சொல்லணும் அப்படி ஒரு எட்டாம் அதிபதி வந்து உட்காந்து மருந்து எல்லா உட்காந்துருக்கும் இத்தனைக்கும் கேது கூட கெடுத்துரும் உயிரோட இருக்கேன் பெரிய விஷயம் அப்போ இந்த உடல் ஏற்கனவே அழிஞ்சது உள்ள எவன் ஆட்சி கொண்டான்னு தெரியாது தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நேரத்தையும் காலத்தையும் முதல்ல கனெக்ட் பண்ணா மட்டும்தான் ஜாதகத்தை நான் இதன் அடிப்படையில தான் பல மில்லியன் செகண்ட் சுற்று இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல இன்னைக்கு நான் படிச்சேன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா விஞ்ஞான பூர்வமான இஸ்ரோ வந்து சேட்டிலைட் அனுப்பி கண்டுபிடிச்சது அப்போ உங்களுக்கு ஜோதிடத்தை விட விஞ்ஞானம் என்பது கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்றது சேட்டலைட் ஒண்ணும் பொய் சொல்ல போறது இல்ல ஒரு செகண்ட் வரைக்கும் அது கனெக்ட் பண்ணி கரெக்டா சொல்லுது அப்போ பல மில்லியன் செகண்ட் பல நூறு வருஷமா அப்போ அதனாலதான் இந்த இயற்கை கோளாறுகள் வருது இப்பவும் வெறும் மரத்தை மட்டும் நட்டு வச்சுன்னா பாதுகாக்க முடியாது வெறும் மரத்தை மட்டும் நட்டு வச்சா பாதுகாக்க முடியாது உன்னுடைய முழு தயாரிப்பையும் நிறுத்தணும் இந்த விட நிறுத்திக்கோ உன்னுடைய கதிர்வீச்சு இப்போ வரைக்கும் தயார் பண்ணி போதும் எனக்கு இந்த வளர்ச்சி போதும்னு நிறுத்தினா மட்டும் நீ நிறுத்துவியா சத்தியமா நிறுத்த போறது இல்ல அப்போ இந்த சுழற்சி நிக்கும் போது கடன் உள்ள வரும் அப்போ சூரியனாலும் கடலாலும் இந்த பிரபஞ்சம் அழியும் இதை மாற்ற முடியாது இதுதான் சித்தர் சுவடி ஆனா இதை மாத்த மீண்டும் பிறப்பேன்னு சொல்லியிருக்காரு ஒரே ஒரு சித்தர் போக அப்ப சித்தம் இந்த உலகை காக்கும் என்பது விதி விதியை மதியால் இந்த உலகை வெல்லக்கூடிய சக்தி எங்கேயோ இருக்கு நமக்கு அதுவும் தெரிஞ்சதுன்னா ஓகே தானே அப்ப அதனுடைய வித்து நிறைய பேர் மூலமா அவர் பிறக்கான அவர் மட்டுமா பிறப்பார் அவருடைய வித்து அந்த வம்சத்துல எவன் வேணா இருக்கானோ எண்ணற்ற அணுக்கள் இல்லையா அத்தனை பேரையும் கிளப்பி விடும் என்ன மாதிரி எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது அதாவது சிறுதுளி பெரு வெள்ளம் சிறு சிறிய பெயர மழை பெரிய வெள்ளம் போகர்னா அவர் ஒரே இதா இருக்க மாட்டாரு நிறைய மழை வெள்ளம் அங்கங்க சிறுதுளி மாதிரி நிறைய பக்கம் வரும் அப்ப இத உணர்ந்தவர்கள் நமக்கு தெரியாம நிறைய பக்கம் பேசிக்கிட்டு இருக்கலாம் இதெல்லாம் ஒரு நாள் ஒன்று கூடும் அன்று உலகை வெள்ளும்